காவியம் பாடவா காதலே.
ஹலோ குழந்தை.
என்னங்க, எப்படி இருக்கியே? பொண்டாட்டி பிரிஞ்சு பேசாம கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல போல இருக்கு. நீங்களும் என் கூட வந்திருக்கலாம்ல, கூப்பிட்டேன்ல.
குழந்தை, இன்னைக்கு தோட்டத்துக்கு எங்க அம்மா வந்தாவ.
என்னது, உங்க அம்மா தோட்டத்துக்கு வந்தாவளா? எப்பத்துல இருந்து தோட்டத்துல வேலைக்கு சேர்ந்தவே?
குழந்தை விளையாடாத குழந்தை, உனக்கு எங்க அம்மையை பத்தி பயமே இல்லையோ?
என்ன பயம்? எதுக்கு பயம்? ஏங்க, உங்க அம்மா தோட்டத்துக்கு வந்தாவளா?
ஆமா குழந்தை, எங்க அம்மா தோட்டத்துக்கு வந்தாங்க. வந்த உடனே நீ எங்க இருந்தா கேட்டாங்க.
ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சொல்லி சமாளிச்சிய? நாங்க இல்லங்கிறத கண்டுபிடிச்சிட்டாவளோ?
குழந்தை, எங்க அம்மா தோட்டத்துக்கு வந்தா தெரியாதா இங்க யார் யாரு இருக்காவன்னு?
ஏங்க, அவ்வளோ பெரிய தோட்டத்துல நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடிக்கதான் உங்க அம்மையோட வேலையா? அங்க இருக்கேன் இங்க இருக்கேன்னு எதையாவது சொல்லி தொலைக்க வேண்டியதானே? ஆமா, என்ன சொன்னீங்க?
குழந்தை, நீ தோட்டத்துலதான் அங்க நின்று வேலை செஞ்சிட்டு இருக்கான்னு நான் எங்க அம்மாட்ட சொன்னேன். ஆனா எங்க அம்மா நம்புற மாதிரியே இல்ல. நான் தோட்டம் முழுக்க தேடிட்டேனே அவளை காணுமேன்னு சொன்னாவளா, வாழை பக்கத்துல நிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள எங்க அப்பா வந்துட்டாவ குழந்தை.
ஐயோ, மாமாவா? அவிய என்ன சொன்னவ?
காலையில இருந்து தோட்டத்துக்கு யாருமே வரல, நானும் மாணிக்கம் மட்டும்தான் தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டாவ. எங்க அம்மைக்கு அது கேட்ட உடனே பயங்கர கோவம் வந்துட்டு என்கிட்ட கேட்டாவளா அவ எந்தால போனா அப்படின்னு. நான் எதுவுமே சொல்லவே இல்லை. காலையில தோட்டத்துக்கு குழந்தை வந்தா இங்கதான் எங்கேயாவது நிப்பாமான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா எங்க அம்மா உடனே கண்டுபிடிச்சிட்டாவ குழந்தை.
என்னங்க கண்டுபிடிச்சாவ?
நீ இன்னைக்கு பால் காய்ப்பு வீட்டுக்கு தான் போயிருக்காங்கிறத எங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாவ குழந்தை.
ஐயோ, என்ன சொன்னாவ கண்டுபிடிச்சி? ஏங்க, நீங்க தோட்டத்துல இருக்கான்னு ஏன் சொன்னீங்க? ரேஷன் கடைக்கு போயிருக்கான்னு சொல்ல வேண்டியதானே?
குழந்தை வீட்டுல தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கா. என்கிட்ட இங்க வந்து தோட்டத்துல வேலை செய்யறேன்னு சொல்லி ஏமாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. நான் அவங்க கிட்ட ரேஷன் கடைன்னு சொன்னா அவங்க எப்படி நம்புவாங்க? அது மட்டும் இல்லாம ரேஷன் கடைக்கு அவங்களுக்கு தெரியாம நீ போக முடியுமோ? என்ன என்ன வாங்கணும்னு எங்க அம்மா தான் சொல்லுவாவ, கார்டும் அவங்க தான் கொடுத்து விடுவாவ. மாத்தி மாத்தி போய் சொன்னா மாட்டிக்கிடுவோம் குழந்தை. அதனாலதான் ஆமாமா என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான்னு உண்மையை சொல்லிட்டேன்.
ஏங்க, நீங்க எதுக்கு உண்மையை சொன்னீங்க? அவியெல்லாம் ஏதாவது யோசிச்சு வச்சிருந்தா கூட நான் ஏதாவது பொய் சொல்லி சமாளிச்சிருப்பேன். இப்படி நீங்களே உண்மையை சொல்லி தொலைச்சிட்டீங்களா, நான் என்ன பண்றது? அவிட்ட நான் என்ன சொல்லி இப்ப சமாளிப்பேன்?
குழந்தை, எங்க அம்மா ரொம்ப கோவத்துல வீட்டுக்கு போயிட்டாங்க. அநேகமா நீ வந்த உடனே பயங்கரமான சண்டை இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. எதுக்கும் கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு குழந்தை.
போங்கங்க, நான் இன்னைக்கு அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்.
அப்படின்னா அங்கேயே தங்கிக்கலாம்னு பாக்குறியா? அதுதான் இன்னும் பெரிய பிரச்சனையாகும் குழந்தை. நீ அங்கெல்லாம் இருக்காண்டா, சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு வா. சாப்பிட்டியா இல்லையா?
காலையில சாப்பிட்டாச்சு, மதியம் பிரியாணி ஆயிட்டு இருக்கு. நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன்.
குழந்தை, இப்ப பிரியாணி ரொம்ப அவசியமா? எங்க அம்மா கோவத்துல இருக்காவ. அதான் காலையில சாப்பிட்டாலாம் வீட்டை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மொய்ய கொடுத்துட்டு கிளம்பி வா. வீட்டுக்கு வந்து எங்க அம்மையை சமாதானப்படுத்து. கோவப்பட்டவனா டப்புன்னு காலில் விழுந்துரு. எங்க அம்மா மன்னிச்சிருவா குழந்தை.
ஏங்க, உங்க அம்மைக்காக யாருக்காகவும் பிரியாணி எல்லாம் விட்டுட்டு வர முடியாது. எனக்கு ரொம்ப பசிக்குது, பிரியாணி தான் முக்கியம், அதுக்கு பிறகு தான் மற்றதெல்லாம். நான் பிரியாணி நல்லா சாப்பிட்டுட்டு உங்க அம்மையை எப்படி சமாளிக்கிறதுன்னு உட்காந்து யோசிச்சுட்டு வாரேன். அது வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். பாய்.
குழந்தை, ஹலோ குழந்தை. ச்சே, கட் பண்ணிட்டாளா?
இவளை என்னத்த சொல்றதுன்னே தெரியல. அப்பப்போ குழந்தை மாதிரியே நடந்துக்கிட்டியா. வீட்டுக்கு போனா அம்மா என்ன சொல்ல போறாவளோ, யாருக்குமே ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு போயிருக்காவ. இவளுக்கு சொன்னா புரியுதா? எல்லாமே விளையாட்டுத்தனமா போச்சு. மதியம் சாப்பிட்டாதான் வீட்டுக்கு வருவாளாம். இப்ப அந்த பிரியாணி ரொம்ப அவசியமா? இன்னைக்கு இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் வீட்டு பக்கம் தலை காட்டிடக்கூடாது. அப்புறம் ரெண்டு பேரும் நம்ம மண்டையை போட்டு உருட்டிடுவாவ.
இவரை நம்பி நானும் கிளம்பி வந்தேன் பத்தியா, என்னை தான் சொல்லணும். ஒரு பொய் கூட சொல்ல முடியல. கரெக்டா அம்மையை வர வச்சு மாட்டி விட்டுருக்காரு. இப்ப என்ன செய்ய, எப்படி இதுல இருந்து தப்பிக்க? பிரியாணி ரெடி ஆயிட்டான்னு தெரியலையே, முதல்ல சாப்பிட்டுட்டு கிளம்பியா செய்யலாம். அங்க செல்லம்மா சித்தி மாதிரி இருக்கு. நம்ம இங்க வந்த உடனே அவியதான் என் கண்ணில் பட்ட மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆளே காணோம். இப்ப அது போனது செல்லம்மா சித்தி மாதிரியே இருக்க. போய் பக்கத்துல பாப்பேன் யாருன்னு. இங்க தானே அவிய நின்றுட்டு இருந்தவ, ஆளை காணோம். அதுக்குள்ள எங்க போனவ? ஒருவேளை நம்மளுக்கு பிரமையா இருக்குமோ? எப்ப பார்த்தாலும் சித்தி கூட பேசி பேசி அவிய முகமே தெரியுதோ? ஆனாலும் என் கூட இருக்க என் புருஷ முகத்தை விட அவிய முகம் எப்படி ஓயாம தெரியும்? என்னமோ இருக்க, வீடு முழுக்க ஒரு ரவுண்ட் அடிச்சு தேடுவோம்.
இந்த பேர்ல போவ எதுல போய் நான் நின்னாலும் வந்து தொலைச்சிரியா. இவ்வளவு நேரம் ஒரு முக்குல மடங்கி கிடந்தேன், இப்பதான் வெளியே போய் நின்னேன். அதுக்குள்ள பாத்துட்டா. எங்க இருந்தாலும் என்னைய மட்டும் எப்படிதான் கண்டுபிடிச்சு மோப்ப பிடிக்கான்னு தெரியலையே. ஆமா, இவ எதுக்காக இந்த பால் காய்ப்புக்கு வந்தா? அந்த சரோஜா வந்திருக்கா, அவளுக்கு சொந்தக்காரி, அதுல ஒரு நியாயம் இருக்கு, அவ வந்திருக்கா. இவ எதுக்காக வரணும்? தோட்டத்துல போய் வேலை பார்க்க போறேன், அதை பார்க்க போறேன்னு சீன் போட்டு போனா பார்த்தா இங்க வந்து நிக்காது. மைனிக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாம மட்டும் இருக்கட்டும், எப்படியாவது இவளை சொல்லி கொடுத்து மைனிகிட்ட மாட்டி விடி. வீட்டை விட்டு இவளை துரத்தி ஆகணும். சீ, எங்க போனாலும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியலையே. ஒரே வேதனை சோதனை மேல இருக்கு. சைத்தான் வேற பின்னாடியே தொடர்ந்துறியா. அந்த சரோஜா கண்ணையும் இது வரைக்கும் மாட்டல, ஆனந்த் கண்ணையும் மாட்டல. அவிய பார்த்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, என்ன வந்திருக்கீங்களான்னு கேக்குறதோட நிறுத்திக்கிடுவாவ. ரெண்டு பேரும் நான் எதுக்கு வந்திருக்கேன் ஏன் வந்திருக்கேன்னு ஆராய்ச்சி பண்ண மாட்டாவ. ஆனா இவ பெரிய ஆராய்ச்சி கூட மாதிரிலாம் பண்ணிட்டு தெரியுவா. எப்படி இவ கண்ணுல இருந்து எஸ்கேப் ஆகுறது? காலையில இதுக்காகவே இட்லி சட்னின்னு ஒண்ணுத்தையும் திங்கல, மதியமாவது சோத்த திங்கலான்னு பார்த்தா இவ என்னடான்னு என்னை துரத்தி துரத்தி வர மாதிரி வந்துட்டு இருக்கா. மைனிட்டு என்கிட்ட தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டானே ஆட்டிக்கிட்டு போனா. இப்ப இங்க வந்து கிடக்கால என்னவா இருக்கும்? வேற எதுக்கு வந்திருப்பா? சோறு திங்க வந்திருப்பா. மானங்கிட்டவா.
சித்தி,
ஐயோ வந்துட்டாலே, என்ன இடி விழுவா? என்ன செய்ய, பாத்துட்டாலே.
சித்தி உங்களை தான் தெரியுதா என் சத்தம்? நான் குழந்தை வந்திருக்கேன்.
குழந்தை செல்லம்.
என்ன சித்தி கோழி மாதிரி கொக்கரிக்கிறிய? சிக்கனை பச்சையா முழுங்கிட்டீங்களோ?
ஐயோ இல்லடா, சும்மாதான்.
சரி சித்தி, அது இருக்கட்டும், இங்க என்ன பண்றிய?
குழந்தை செல்லம் இங்க எதுக்கு வருவாவ? வீடெல்லாம் நல்லா கட்டியிருக்காவளா, பெட்ரூம்லாம் அழகா வச்சிருக்காவளான்னு சும்மா பாத்துட்டு போலான்னு வந்தேன். புது வீடு கட்டியிருக்காவ பத்தியா, ஒழுங்கா இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேம்மா.
அப்படியே சித்தி, இதுக்காகவா வீட்டுல இருந்து கிளம்பி இங்க வந்தியே?
ஆமாடா செல்லம், போனுக்கு மேல போன் அடிச்சு கூப்பிட்டுட்டே இருந்தாவ.
உங்களையா? யார் கூப்பிட்டா?
அது வந்து குழந்தை உனக்கு தெரியாதுமா, நான் வந்து இந்த வீட்டுல இப்ப சொந்தக்காரி தானே. சரோஜாவுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம், எனக்கு கொஞ்சம் நெருங்காத சொந்தம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா, நீங்க வீட்டுல இருங்கன்னு சொல்லித்தானே வந்து காலையில. அப்ப என்கிட்ட பால் காய்ப்புக்கு போறேன்னு சொல்லவே இல்லை.
ஓ அப்படியாடா செல்லம், சொல்றதுக்கு வாய் எடுத்துட்டேன்னா அதுக்குள்ள வேற ஏதோ பேசிட்டியா, அதனால சித்திக்கு நடந்ததெல்லாம் மறந்து போச்சு.
அப்படியே சித்தி, மறக்கும் மறக்கும், எல்லாமே மறக்க தான் செய்யும். ஆமா, அத்தைட்ட சொல்லிட்டு வந்தீங்களா சொல்ல வந்தீங்களா?
அது வந்துடா செல்லம், இந்த விஷயத்தெல்லாம் போய் எதுக்கு அவியிட்ட சொல்லணும்? அவிய நேரத்தை எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும்? நான் சொல்லலாம் தான் நினைச்சாலும் சொல்ல முடியல. அவசர அவசரமா கிளம்புனா கிளம்பி இங்க ஓடி வந்துட்டேன். ஆமா, உன்னைய தான் மைனி போகக்கூடாதுன்னு சொன்னாவளா, நீ எப்படி இங்க வந்தா?
சித்தி, நீங்க எங்களுக்கு சொந்தமே இல்லை, நீங்களே வரும்போது நான் வரக்கூடாதா? ஏதோ தூரத்து சொந்தத்துல இருந்து நீங்களே ஒட்டிக்கிட்டு ஓடி வந்திருக்கிய. நான் நெருங்கின சொந்தம், நான் வரக்கூடாதா?
அப்படி என்ன நீ நெருங்கின சொந்தம்? சரோஜாவும் ஆனந்தம் தான் அவியலுக்கு நெருங்கின சொந்தம். நாம எல்லாரும் ஒரே மாதிரி தான்.
அதெல்லாம் இல்லை சித்தி, கில்காம்பட்டி எனக்கு ரொம்ப சொந்தம் தான். போனை போட்டு போட்டு வந்துரு வந்துருன்னு சொல்லிட்டே இருந்தாவ. வராம எப்படி இருக்க முடியும்? அவியில விரும்பி விரும்பி கூடும்போது அதான் ஓட ஓடி வந்துட்டேன்.
சரிடா செல்லம். பிரியங்கா எங்க?
பிரியங்கவா? அவளை நான் எங்க பார்த்தேன்? அவ வந்தாலும் வரலையான்னு கூட தெரியல.
ஏன் என்னாச்சு? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அவளை காணுமே. ஒருவேளை ஃபங்க்ஷனுக்கே வரலையோ?
அப்படிதான் நினைக்கும் சித்தி. இது வரைக்கும் கண்ணில் படலன்னா என்ன அர்த்தம்? ஒளிச்சு ஒளிச்சு தெரிஞ்ச நீங்களே கண்ணில் பட்டிய. அவ ஒழிக்க வேண்டிய அவசியமே இல்லையா, ஆனா கண்ணில் படவே இல்லை. அதனால வந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
எப்பாடா இந்த கண்டத்துல தான் மாட்டிக்கிட்டேன். அந்த கண்டத்துல மாட்டிக்கிட்டோனோ இல்ல தப்பிச்சிருவானோ நினைச்சு நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். ராசாத்தி அக்காக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. பியூட்டிஃபுல்லா எஸ்கேப் ஆயிரலாம். ஆனா இந்த நெட்டுச்சி என்ன செய்ய?
சித்தி, நீங்க எங்க அத்தைட்ட சொல்லாம தானே வந்தீங்க? அதாவது எங்க அத்தையை ஏமாத்திட்டு வந்திருக்கிய, அப்படிதானே?
இல்லடா குழந்தை செல்லம், நான் சொல்ல மறந்துட்டேன். இனி வீட்டுக்கு போய் சொல்லிடுவேன்.
நீங்க சொல்லுங்க சொல்லாம போங்க, ஆனா என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டிய. இதுக்கு மேல நீங்க அத்தைட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நானே சொல்லிடுவேன். ஏன்னா நான் இங்க வந்த விஷயமே அத்தைக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்படியாடா குழந்தை செல்லம், ரொம்ப நல்லது.
என்ன நல்லது? என்ன சித்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கோ?
இல்லடா செல்லம், வருத்தமா தான் இருக்கு.
இருக்கும் இருக்கும், மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே. இங்க பாருங்க சித்தி, வீட்டுக்கு போனோடனே அத்தை பிரச்சனை பண்ணாவ, நீங்க தான் சமாளிச்சு விடணும்னு சொல்லிவிட்டேன்.
நானா? நான் எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறது?
ஏன் சமாளிக்க முடியாது? நீங்க யாரு, எவ்வளவு பெரிய வாய் வச்சிருக்கேன்னு எனக்கு எல்லாம் தெரியும். அதனால எனக்காகவும் சேர்த்து சமாளிங்க. ஓகேவா சித்தி? நான் பிரியாணி சாப்பிட போறேன், பாய்.
சரி இடி விழுவா. நானே நான் அந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம தான் உட்கார்ந்து முழிச்சிட்டு இருக்கேன். இதுல இவ விஷயத்தை வேற சேர்த்து சமாளிக்கணுமா? சேர்த்து நல்லா சமாளிப்பேன். மைனி வேணும்னு ஏத்தி ஏத்தி விட்டு இவள வீட்டை விட்டு ஓட வைக்கிறேன். இந்த விஷயத்தை பத்தி பேசினா மைனி நான் போன விஷயத்தை மறந்துடுவாவே. இன்னையோட இவ கதையை நான் முடிச்சு காட்டி. மைனா, இப்போ மாமியார் உன்னைய நல்லா பாத்துக்கிடியாவலாம்மா? உன்கிட்ட நல்ல விதமா பேசியாவளா? இல்லம்மா, அவங்க எப்பயும் போலதான் இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட ஃபங்க்ஷன் போறதுக்கு என் புருஷன் தான் அவங்க கிட்ட கேட்டாங்க. அத்தை போகவே கூடாதுன்னு ரொம்ப கோவமா சொன்னாங்க. ஆனா என் புருஷன் தான் வா போவோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போனா செம்ம திட்டு விழுமா. அது மட்டும் இல்ல, அவர் வேலைக்கு போயிட்டா என்னைய தான் பிடிச்சி ரொம்ப திட்டுவாங்க. அவங்களுக்கு கோவம் வரும்போதெல்லாம், நினப்பு வரும்போதெல்லாம் திட்டிகிட்டே இருப்பாங்கம்மா. அப்படியாம்மா? மாமியார் என்ன கொஞ்சம் கூட மாறவே இல்லையோ? ஒரு துளி கூட மாறவே இல்லை. அவிட்ட போய் சொல்லி என்னைய கட்டி கொடுத்தீங்கல்ல, அதுல இருந்து அவங்க ஆள் மாறினதுதான். அதுக்கப்புறம் அவங்க நார்மலா ஆகவே இல்லை. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு விழுந்துகிட்டே தாம்மா இருக்காங்க. எவ்வளவு மைனா, உன் மாமியார் எப்படி இருந்தாலும் புருஷன் ஒழுங்கா தானே இருக்காரு? ம், ஆமாத்த, என் புருஷன் ரொம்ப நல்லவர். ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு என் கூட கொஞ்ச நாள் பேசாம இருந்தாரு. ஆனா இப்போலாம் அப்படி இருக்கிறதில்ல. என் கூட ரொம்ப நல்லா பேசுறாரு, என்னை நல்லாவும் பார்த்துக்கிடியாரு. இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட அவரால் தான் நான் வந்தேன். அவர் கூட்டிட்டு வரலன்னா என்னால வந்திருக்கவே முடியாது அத்தை. நல்ல புருஷன் உனக்கு கிடைச்சிருக்காரு. போக போக உங்க அத்தை குணமும் மாறும். நீ அது வரைக்கும் பொறுமையா இரு, என்னம்மா? வாங்கம்மா, எல்லாரும் போய் சாப்பிட போவோம். ம், சரி அத்தை, நீங்க போங்க, நான் அவரை கூட்டிட்டு வரேன். ஆ, சரிம்மா.
வேணுங்கிறத கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ஆ, சரிங்கண்ணே. எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா நான் போக கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு அவ போயிருப்பா. எனக்கு என்ன மரியாதை இருக்கு, என் புருஷனுக்கு என்ன மரியாதை இருக்கு இதுல? இனி அவ எங்க குடும்பத்தை மதிப்பாங்களா? சுய புத்தி தான் கிடையாது. இந்த கோமதிக்கு சொல் புத்தியுமா இல்லாம போயிட்டு. ஒரு பெரிய மனுஷி படிச்சு படிச்சு எதுக்கு சொல்லியான்னு தெரியல. என்னை ஏமாத்திட்டு அந்த பால் கைதி வீட்டுக்கு அவ போயிருக்கா. இந்த சரோஜா போனாவது சொந்தக்காரின்னு போயிருக்கான். இவ எதுக்கு அங்க போகணும்? இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிறேன். அதுக்கு பிறகுதான் இந்த அகிலாண்டேஸ்வரி யாருன்னு அவளுக்கு தெரியும்.